இப்ப ஜனாதிபதி அவர்கள் உடைய ஸ்பீச்சில் மிக அழகாக சொல்லியிருக்கிறார்கள், பாடசாலைக்கு போகக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் யார் யாரெல்லாம் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு 25,000 ரூபாய் பொறுமதியான 25,000 ரூபாய் பண ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது நிச்சயமாக கிடைக்கும், கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் ஆதரவு வைக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, அப்ப வெள்ளத்தினால் பாதிக்கப்படாதவர்கள், அனர்த்தத்தினால் பாதிக்கப்படாதவர்கள், இன்டைரக்டாக பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? அவர்களையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த குழந்தைகள் வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பார்கள், அந்த குழந்தைகள் அனாதைகளாக இருக்க முடியும், அந்த குழந்தைகள் ஆதரவற்றவர்களாக இருக்க முடியும். சுப்ஹானல்லாஹ், இப்படிப்பட்ட குழந்தைகள் இருக்கு. அவர்களுக்கு தேவையான கல்வி ஆண்டை ஆரம்பிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும். இது எங்களுடைய பொறுப்பு. எனவே 25,000 ரூபாய் ஜனாதிபதி அவர்கள் சொன்னது யாருக்கென்று சொன்னால், அனர்த்தத்தினால், அது வெள்ள அனர்த்தம், சூறாவளி அனர்த்தம் அல்லது மண் சரிவினால் பாதிக்கப்பட்டு பாடசாலை கல்வியை தொடர்வதற்குரிய அடிப்படை இருந்தவைகளை இழந்த மாணவ மாணவிகளுக்கென்று சொல்லப்பட்டது போலவே இன்டைரக்டாக இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களையும் தொண்டு நிறுவனங்கள், சம்மேளனங்கள், அமைப்புகள் மறந்துவிடக்கூடாது என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் கட்டாயமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி.